ஜெர்மனில பப்ளிக் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் ஸ்ரீகாந்த் ஒருத்தரை நம்ம மீட் பண்ண போறோம். அவர் ஜெர்மனிக்கு எப்படி வந்தாரு, அவர் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்றத நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
நான் நல்லா இருக்கேன். உங்களை பத்தி சொல்லுங்க.
ஸோ என் பேர் ஸ்ரீகாந்த். நான் ஹோக்ஷூல கீழ வந்து பேச்சுலர்ஸ் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கேன் ப்ரோ.
Okay, super super. நீங்க ஜெர்மனி ஏன் சூஸ் பண்ணீங்க ஃபர்ஸ்ட்?
மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்துட்டு ஜெர்மனி தான் கொஞ்சம் best place compared to other country. So அதனால ஜெர்மனி சூஸ்.
இந்த ஜெர்மனி வரதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணீங்க?
லாங்குவேஜ் வந்து C1 வரைக்கும் கம்பல்சரி முடிக்கணும் ப்ரோ. ஏன்னா கோர்ஸ்லாம் பப்ளிக் வந்து ஜெர்மன் தான். லாங்குவேஜ் இன்ஸ்ட்ரக்ஷன் இயர்ஸ் எடுத்து C1 வரைக்கும் முடிச்சிருக்கேன்.
ஓ, 3 இயர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க C1 வரைக்கும் முடிச்சிட்டீங்க.
ஆமாம் ப்ரோ.
இப்போ வந்து உங்க யூனிவர்சிட்டி வந்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஜெர்மன் மட்டுமா இல்லை இங்கிலீஷ் இருக்கா?
நான் பேச்சுலர்ஸ் லைக் ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே ஜெர்மன் தான்.
ஓகே, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து எவ்வளவு பேர் இருப்பாங்க ஒரு கிளாஸ் ரூமுக்கு?
எங்கள் கிளாஸ்ல லைக் ஒரு 50 to 60, depends on the class.
அந்த யூனிவர்சிட்டியோட படிப்பு எப்படி இருக்கு? படிக்கிறதுக்கு எவ்வளவு ஈஸியா இருக்கா, கஷ்டமா இருக்கா? அது பத்தி சொல்லுங்க.
ஈஸி தான் ப்ரோ. லாங்குவேஜ் மட்டும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கஷ்டமா இருக்கும். மற்றபடி டெக்னிக்கல் வைஸாக சப்ஜெக்ட்லாம் ஈஸி தான்.
ஓகே, அதனால உங்க பிரச்சனை இல்ல.
ஆ.
இங்க வந்துட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் ஸ்ட்ரகிளா நீங்க ஃபேஸ் பண்ணீங்க?
லாங்குவேஜ் தான் bro. Like day to day இதுலயும் என்னதான் C1 முடிச்சிருந்தாலும் சம்டைம்ஸ் இங்கே வந்து அவங்க பேசுகிற அந்த லாங்குவேஜ்க்கு அடாப்ட் ஆக கொஞ்சம் டைம் ஆகும். அதே மாதிரி ப்ரொஃபசர்ஸ் கிளாஸ் எடுக்கும்போதும் அது அடாப்டேஷன் கொஞ்சம் டைம் ஆகும்.
ஜெர்மன் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்களா?
எல்லாமே ஜெர்மன் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ப்ரோ.
எப்படி உங்ககிட்ட நல்லா மெர்ஜ் ஆகுறாங்களா எப்படி?
ஆ, பேசுவாங்க.
பட்
ம்.